نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ففروا إلى الله

எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் சிறப்புரைனா ரொம்ப நேரம் பேசுவாரோ நீங்க யோசிக்க வேணாம் ஒரு சில நிமிடங்களிலே நான் என்னுடைய உரையை முடித்து விடுவேன் நெருக்கம் என்று எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் மிக நீண்ட நேரம் பேசப்பட வேண்டிய இறை நெருக்கம் என்கிற தலைப்பு அல்லாஹ் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு உள்ளாக முடிவடையும் என்பதை இனிய செய்தியை உங்களுக்கு சொல்லி நான் என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன் கண்ணியத்திற்குரிய தர்மேசிரா அவர்கள் மேடையில் வீட்டிருக்கிற சங்கிக்குரிய மார்க்க அறிஞர்கள் பேச்சாளர்கள் சமுதாய பிரமுகர்கள் பள்ளிக்கூடத்தினுடைய தாளர் உள்ளிட்ட நிர்வாக அங்கத்தினர்கள் பள்ளிக்கூடத்தினுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்கள் வருகை தந்திருக்கிற பெற்றோர்கள் ஜமாத்தார்கள் ஆரம்பமான அஸ்லாம் வரமத்து மாணவர்களுக்கு தர வேண்டிய கல்வி அவர்களுக்கு தர வேண்டிய ஒழுக்கம் இவைகளை குறித்தெல்லாம் ஹதரத் சொன்னது போல மிக அழகான முறையில உணவாக்கல் உரையாற்றி முடித்திருக்கிறார்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு எதையும் தருவதை விட யாரையும் தருவதை விட அல்லாகுவை வழங்கிவிட்டால் காலமெல்லாம் அவர்கள் கவலை இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும் அதுதான் இங்கே இறை நெருக்கம் என்று எனக்கு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது கோடானும் கோடி சொத்துக்களை விட பெரிய பெரிய பட்டப்படிப்புகளை விட கண்ணு தூரம் வரை நிலபுலங்களும் வீடு வாசல்களும் மனைகளும் எல்லாம் இருப்பதை விட அல்லாக கிடைத்து விட்டால் கிடைத்தது போல நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் ஒரு கதை சொல்லுவார்கள் அரசன் அறிவிப்பு செய்தானாம் எல்லாரையும் ஒரு ஹாலுக்குள்ள உண்டு பூட்டிட்டு ஹால் தங்கம் வைரம் வைடூரியம் மாணிக்கம் என்றெல்லாம் இருக்கிறது இந்த ஹால்ல இருக்கிறவங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம் யார் யார் எதை எடுத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு சொந்தம் என்று அரசன் அறிவிப்பு செய்வான் ரெடி ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே எல்லாரும் போய் தங்கத்தை வைரத்தை என்னத்தையோ எடுத்தாங்க ஒரு விவரமான ஆளு போய் அந்த அரசரை கையில புடிச்சுக்கிட்டான் இந்த ஹாலுக்குள்ள இருக்கிற எதை எடுத்தாலும் அவங்களுக்கு சொந்தம் நீங்களும் இந்த கால்ல தான் இருக்கிறீங்க அதனால நீங்கள் எனக்கு சொந்தம் நீங்கள் எனக்கு சொந்தம் என்றால் இந்த நாடை எனக்கு சொந்தம் அதுபோலத்தான் படிப்பு வாங்கலாம் பட்டம் வாங்கலாம் பணம் சம்பாதிக்கலாம் உலகத்தில் எல்லாம் நமக்கு எழுதி உரிமை எடுத்துக் கொள்ளலாம் அதையெல்லாம் விட உலகத்தையே இயக்குகிற ரப்பை கையில பிடித்து அவன் கையில கிடைத்து விட்டால் அவனுடைய அணுக்கமும் இணக்கமும் நெருக்கமும் கிடைத்து விடுமானால் உலகத்துல அதை விஞ்சி எதுவுமே இல்லை எனவே நீங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமானாலும் தாருங்கள் ஆனால் அதற்கு முன்னால் அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹுவை தாருங்கள் அல்லாஹுவை நெருங்குகிற விஷயத்தில் குரானுக்கு சில பாணிகள் உண்டு குரான் சொல்லுகிற வார்த்தைகளிலே நீங்கள் ஒரு வித்தியாசம் பார்க்க முடியும் துனியாவை சம்பாதிக்க போன்னு சொல்றப்போ குரான் சொல்லுகிறது பம்ஷு பி மனா கி நடந்து போங்க போய் சம்பாரிங்க நடந்து போகணுமா ஜும்மா துளவிக்கு போங்கன்னு சொல்றப்போ குரான் சொல்லுது ஃபர்ஸ்டா உபில் அருந்தி வேகமா போங்க அப்படின்னு வருது அல்லாட்ட செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு தேடுறதா இருந்தா குரான்ல வருது சாரி இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு ஓடுங்கன்னு வருது நீங்க வார்த்தை வித்தியாசம் கவனிக்கணும் துன்யாவை சம்பாதிக்க போறியா நடந்து போ ஜும்மாவுக்கு மாதிரி உள்ள தொழுகைக்கு போறியா வேகமா போ சொர்க்கத்துக்கு போறியா பாவம் மன்னிப்புக்கு போறியா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு விரைந்து போ கடைசி கடைசியா சொல்றான் அல்லாவ நோக்கி போறியா சிறு இளந்தா அல்லாத நோக்கி விரண்டு ஓடு சிறு என்றால் பின்னாலே சிங்கம் துரத்துகிற நேரத்தில் எப்படி ஓடுவோமோ அப்படி ஓட வேண்டும் என்று சொல்லுகிறது உலகத்தை சம்பாதிக்க நடந்து போகலாம் வேறு சில மார்க்க விஷயங்களுக்கு விரைந்து போகலாம் அல்லாக உன்னுடைய நெருக்கம் என்று சொன்னால் விரைந்து போக வேண்டும் அல்லாஹ் கிடைக்கல எல்லாம் கிடைச்சும் என்று கிடைக்க வேண்டும் நிம்மதியான வாழ்க்கை எது என்று கேளுங்கள் சில பேர் சொல்லுவாங்க காசு நல்ல ஆயிட்டா போதும் நிம்மதியா இருக்கலாம் இது நல்ல பதவி அதுவும் நல்ல மனைவி கிடைத்து விட்டால் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் நிம்மதியா இருக்கலாம் எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல நிறைய குழந்தைகள் இருந்தா நிம்மதியா இருந்த அப்படியும் தெரியல சில பேருக்கு மனைவிதான் பிரச்சனையே மனைவிதான் பிரச்சனை பள்ளிவாசல்ல ஒரு ஆள் அவட்டுதான் கேட்டிருக்காங்க அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வர்றீங்களே என்ன விஷயம் இல்ல நானும் என் சண்டை போட்டோம்னா எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நான் நேரா கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்துருவேன் அப்படியா அதெல்லாம் நினைச்சுக்கிட்டாரு பிரச்சனை முடிச்ச உடனே பள்ளிவாசல் இருந்து வீட்டுக்கு போயிருவார் போல தெரியுது இது ஒரு நல்ல பாணிதான் பிரச்சனை வந்த உடனே பள்ளி வர்றது அப்படின்னு அடுத்து கேட்டிருக்காரு எப்போ வந்தீங்க நான் மூணு வருஷம் ஆச்சு மூணு வருஷமா பள்ளியாசல்ல தான் இருக்காரு பல பேருக்கு வாழ்க்கையில மனைவி ருசிக்கல பல பேருக்கு மக்களால் பலன் இல்லை பதவியால் பலன் இல்லை காசு பலனால் பலன் இல்லை உண்மை என்ன தெரியுமா யார் ரப்பை அடைந்தார்களோ யாருக்கு அல்லாஹு வசம் பட்டானோ யார் அல்லாஹு விடத்தில தஞ்சமானார்களோ அவங்க நிம்மதியா இருக்காங்க பாக்கெட்ல காசு கம்மியா இருக்கலாம் அவருக்கு சொந்த வீடு கூட இல்லாம இருக்கலாம் லைஃப்ல நிம்மதியா இருக்காங்க காசு இருந்தா நிம்மதிங்கிறது திரும்ப திரும்ப நம்மிடத்தில் சொல்லப்பட்ட வாழ்க்கையில் நிறைய தடவை பேசப்படுகிற பொய் ஆனால் உண்மை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிற பொய் லைஃப்ல உங்களுக்கு தெரியும் உலகத்திலேயே வந்து பணக்கார நாடு பட்டியல் என்ன பட்டியல் தெரியுமா இருக்கிறது அதே மாதிரி ஸ்வீடன் பல்லாண்டுகளாக பட்ஜெட் போட்டு காசு மிச்சம் இருக்குமா நம்ம பற்றாக்குறை பட்ஜெட் போடுறோம் நம்ம நாட்டுல எல்லாம் எக்கச்சக்கமான காசு ஒரு சின்ன நாடு இதுவரையும் குறைவே இல்லை பட்ஜெட்டில் பட்ஜெட் போட்ட பிறகு பணம் மீதம் இருக்கும் அப்படிப்பட்ட நாடு உங்களுக்கு தெரியும் இதற்கு நேர் எதிரான சோமாலியா போஸ்னியா ஆப்பிரிக்காவினுடைய கடை கோடி சாப்பிடுறதுக்கே இல்லாம வயிறு ஒட்டி போய் எலும்பு தெரிகிற வறுமையோடு போராடுகிற சுத்தமா காசு இல்லாத ஏழை கன்றிகள் அதெல்லாம் ஒரு நிலவர உண்மை என்ன தெரியுமா உலகத்திலேயே தற்கொலை அதிகமா நடக்கிற நாடு ஸ்வீடன் தற்கொலை இல்ல காசிக்கு பற்றாக்குறை இல்ல நாளை பிறக்கிற குழந்தை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு தேவையான அளவுக்கு சொத்து இருக்கிறது ஆனாலும் வருஷ வருஷம் தற்கொலை நம்பர் ஒன் இடம் அந்த நாடு சோத்துக்கே வழி இல்லாத சோமாலியாவுல தற்கொலை வீதம் உலகத்திலேயே கம்மி உங்களுக்கு புரிகிறதா காசு என்பது நிம்மதியை தர முடியாது பதவி நிம்மதியை தர முடியாது மனைவி மக்கள் தர முடியாது இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்கும் ஒரே இடம் அல்லாக மட்டும் தான் அதாவிதி கரில்லாஹி தத்ம இன்னல் குழு உள்ளங்கள் நிம்மதி பெறுவது அல்லாஹுவினுடைய நினைவுகளில் மட்டும் தான் எத்தனையோ பேர் காசு இல்லாதவங்க நான் அடிக்கடி சொல்றது உண்டு மசா ஒரு மாதிரி பள்ளிவாசல்ல படுத்திருப்பாங்க டீ குடிக்கிற கூட காசு இருக்காது படுத்த உடனே தூங்கிடுவார் நிம்மதியா தூங்கிடுவார் இங்க நம்மால ஆஜியார் அஞ்சு கோடி பத்து கோடி பேர் இம்முட்டு மாத்திரையை போட்டாலும் தூக்க வர மாட்டேன் கோடி கோடியா காசு அடிக்கடி கேட்டுக்குவார் அது தூக்கம் வர்றதுக்கு என்ன ஓதணும் தூக்கம் வந்தா படுத்த ஒண்ணு தூங்கிடணும் எந்த பேங்க்ல எந்த பேலன்ஸ் எந்த கஸ்டமர் எந்த பார்ட்டி எந்த செக் என்ன பவுன்ஸ் இப்படி யோசிச்சிட்டு இருந்தா எங்க ஒரு தூக்கம் வரும் சரி வந்து கேட்கிறாருங்கிறதுக்காக வேண்டி நம்ம எதாவது ஒரு ஆயத்தல்ல சொல்லி அல்லது ஏதாவது ஒரு செலவாத்தி சொல்லி நீங்க இதை ஓதுங்க இத்தனை தடவை ஓதுங்க நல்லபடியா தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவோம் பண்ணி அது முடிஞ்சது அப்புறம் என்ன நிறைய காசு கோடி கோடியாக இருக்கிறது நிலபுலன் வீடு வாசல் அல்லாஹு கிடைக்க வேண்டும் நிம்மதி அதுதான் நிறைய பேர் நீங்கள் இதே சென்னையில பார்க்கலாம் திரைப்பிரபலங்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள் பெரிய பெரிய டைரக்டர் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள் பைனான்ஸ் கம்பெனியினுடைய எம்பிகள் மேனேஜிங் டைரக்டர் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள் இவங்களுக்கு எல்லாம் பணத்துக்கு பஞ்சமா புகழுக்கு பஞ்சமா எல்லாம் இருக்கிறது பின்ன ஏன் தற்கொலை எல்லாத்துக்கும் ஹார்ட் ஆபரேஷன் பண்ண டாக்டர் பத்தாவது மாடியில் இருந்து குதிச்சார் டாக்டர் செரியன் டாக்டர் செரியன் அவர் டெய்லியும் ஆடு இருக்கிற மாதிரி பைபாஸ் சர்ஜரி எல்லாத்துக்கும் அரிசி அறுத்து போடுவார் அவ்வளவு பேருக்கு இதயம் வாழ்வு மாற்று சிகிச்சை பொருத்தி வாழ்வு கொடுத்தவர் அந்த மாடியில் இருந்து குதிக்கிறார் என்ன காரணம் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவில்லை காசு பணத்தில் கிடைக்கவில்லை மனைவி மக்களால் கிடைக்கவில்லை நிம்மதி இருக்கிற ஒரே முகவரி இறை நெருக்கம் மட்டும் மட்டும்தான் அல்லாஹு மட்டும்தான் அடிக்கடி சொல்றது உண்டு ஒரு பத்திரிக்கையில வந்த செய்தி பத்திரிக்கையில நான் படிச்ச செய்தி தான் சொல்றேன் கேரளால ஒருத்தர் வேற ஒரு ஒரு சகோதர சமயத்தை சார்ந்த ஒரு அன்பர் அவருக்கு சுதாங்கன் பேர் சுதாங்கன் தினமணியில வந்து வேலை தெரியுமா ஒவ்வொரு இடமா போய் தற்கொலை பண்றவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு யார் அந்த மூடில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் பேசி அவங்களை கரெக்ட் பண்ணி தற்கொலை எல்லாம் பண்ண கூடாது வாழ வேண்டிய வயசு இப்படி வாழ்க்கையில பெயிலியர் ஆகலாமா நீங்க தற்கொலை பண்ண கூடாதுன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவார் கிட்டத்தட்ட ஐம்பது பேரு அடுத்த நிமிஷம் தற்கொலைன்னு உள்ளவங்களை எல்லாம் காப்பாத்திருக்காரு அவர் அதுக்காக வண்டி ஜனாதிபதி விருது அவருக்கு கொடுத்தாங்க நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அப்ப ஜனாதிபதி பிரதீபா பட்டேல் ஒரு அம்மா இருந்தாங்க பிரதீபா பட்டேல் கையால விருது கொடுத்தாங்க என்ன விருது தெரியுமா தனி நபர் தீர செயல் விருது ஏன்னா எக்கச்சக்கமான பேர் உயிர் விடாம அவங்கள வந்து காப்பாத்தி தற்கொலையில இருந்து மீட்டு விருது கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன தெரியுமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த தற்கொலை பண்ணிட்டார் சுதாகர் தற்கொலை பண்ணிட்டார் என்ன பிரச்சனையோ மனசுல நிம்மதி இல்லை இவங்க எல்லாம் காசு மனத்துல கம்மியானவங்க இல்ல வசதி வாய்ப்புல கம்பியான உங்க இல்லை எனவே நல்ல ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமானால் அல்லாஹு இடத்தில் மட்டும் தான் அந்த நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும் அந்த இறை நெருக்கத்தை நோக்கி உங்கள் குழந்தைகளை செலுத்த வேண்டும் கல்விதாருங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை நல்ல ஒழுக்கம் தாருங்கள் இருக்கட்டும் எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை சாருங்கள் நீங்கள் அல்லாஹுவை கொடுத்து விட்டால் உலகத்தின் எந்த மூளைக்கு உங்கள் பிள்ளைகள் போனாலும் நல்ல விதமா ஆட உடுத்தாம அம்மனங்களோடு இருக்கிற தேசங்களுக்கு போய் நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்தாலும் ஒழுக்கம் தவற மாட்டார்கள் காரணம் அல்லாவை கொடுத்து விட்டீர்கள் இன்றைக்கு நீங்கள் மொபைல் கொடுக்கிறீர்கள் கொடுக்கிறீர்கள் எல்லா வசதிகளும் தருகிறீர்கள் அவங்க நினைச்சதெல்லாம் வாங்கிக்கிறாங்க இப்போ முதல்ல எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் இப்போ அப்படிலாம் இல்லை அவன் மொபைல்லேயே கடை கூட வந்துடுது எல்லா கடை எல்லாம் வந்துடுது அது ரெடியா எடுத்து வச்சுட்டு அவன் ட்ரெஸ்ஸு ஷூ எதாக இருந்தாலும் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அமுத்தறதுக்கு முன்னாடி தான் அவங்க அத்தாட்டை வர்றான் அமுத்துட்டுமா அமுத்தனா காலையில ஒம்பது மணிக்கு வந்துடும் அவருக்கு அங்க அமுத்துறப்ப இவர் இங்க பாக்கிட்டு அமுத்திக்கிறார் பிள்ளைங்க இன்னைக்கு அப்படிதான் அவங்க விருப்பப்பட்டு சுடிதாரை அவங்களுக்கு வேணும்ன்ற செல்போனு அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து மொபைல் எப்படி காட்டுதுங்க அமுத்திட்டான்னு அமுத்திட்டா காலையில காலிங் பண்ணி அடிக்கிறான் உங்க டெலிவரி இஸ் ரெடி டு டேக் அப்படின்ட்டு வந்துடுறானே வீட்டுக்கு எல்லாம் கொடுக்கிறீர்கள் அல்லாஹுவை கொடுத்து விடுங்கள் இன்றைக்கும் நமக்கு தெரியும் அது அமெரிக்காவோ அல்லது பிரிட்டனோ நாடுகளோ எந்த வேணாலும் அந்த நாட்டினுடைய பெண்கள் அவ்வளவு மோசமாக ஆடை கொடுத்துகிறார்கள் ஆனால் அதே ஊரில் முழுக்க முழுக்க புருக்காவோடு முகம் தெரியாத அளவுக்கு இபாதத்தோடு ஒழுக்கத்தோடு வாழுகிற பெண் பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது காரணம் அவர்களுடைய பெற்றோர் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்ததை விட அல்லாஹுவை கொடுத்தார்கள் ரசூடை கொடுத்தார்கள் சரியத்தை கொடுத்தார்கள் அது ஒன்று மட்டும் அந்த இறை நெருக்கம் போதும் உலகத்தின் எந்த மூளைக்கு போனாலும் நம்மை அது நன்றாய் வாழ வைத்துவிடும் அதனால் தான் சொல்லுகிறோம் உலகத்தினுடைய எல்லா செல்வங்களையும் விட நீங்கள் வாங்கி தரக்கூடிய எல்லாவற்றையும் விட ரமியின நெருக்கத்தை மட்டும் கொடுத்து விட்டால் போதும் வாழ்கிற இந்த வையகத்தில் நம்முடைய மூச்சு இருக்கிற காலம் எல்லாம் அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வார்கள் அந்த நிம்மதி தான் தேவை எத்தனையோ பேருக்கு படிப்பின் மீது நம்பிக்கை படத்தின் மீது நம்பிக்கை அத்தா அம்மா எல்லாம் மேல கொண்டு வந்துருவாங்க நம்பிக்கை உண்மை நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று குரான் சொல்லுகிறது உபத்திது அம்ரி இலந்தா நான் எனது காரியத்தை எல்லாம் அல்லாஹுவிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று ஒப்படைக்க வேண்டும் ரப்பிட கொடுக்கலாமே யாரையோ நம்பி கொடுக்கிறமே பஸ்ல டிக்கெட் வாங்கிட்டு பிஸ்மில்லா தூங்கிடுவார் அல்லாம பிஸ்மிக்கா மூத்து வாங்கியா எங்க டிக்கெட் வாங்கின உடனே திருச்சி வரையும் போகணும் நம்பிக்கை என்ன தெரியுமா அந்த டிரைவர் மேல நம்பிக்கை நல்ல ஆளு நல்ல ஓட்டுறவர் ரொம்ப நாள சர்வீஸ் எந்த பிரச்சனையும் இருக்காது நாம தூங்கலாம் ஏன்னா அந்த ஆளு தூங்க மாட்டாரு அந்த ஆளு தூங்கினாருன்னா நம்ம தூக்கம் நிரந்தர தூக்கம் ஆயிரும் ஒண்ணு பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரைவரை நம்பி எழுபது பேர் தூங்குறானே சில பஸ்ல எல்லாம் எவனுமே முடிச்சிருக்க மாட்டான் அத்தனை பேரும் நீட்டா தூங்கிடுவாங்க அந்த ஒரு ஆளு ஓட்டிட்டு இருப்பாரு ஒரு டிரைவர் மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லையா அகிலத்தையே ஓட்டி கொண்டிருக்கிற ரபுல் ஆலமீன் கொடுத்துருங்க அவன்கிட்ட ஒரு ஒரு டிரைவரை நம்பி ஒட்டு ஒட்டு உசுர கொடுத்துட்டு பஸ்ல உட்கார்ந்து இருக்கிறமே அதை வந்து அகிலத்தையே இயக்குகிற அல்லாட்ட ஒப்படைக்கலாமே சில பேர் எல்லாம் வந்து சலூன்ல போய் முகத்தை அவன் கொடுத்துட்டு ஜம்முன்னு உட்காந்துருவோம் ஒரு இழு இழுத்தாருன்னா முடிஞ்சு அது சில பேர் கழுத்துக்கிட்ட இப்படியும் ஆமா ஓ அந்த நேரம் பார்த்து அவனுக்கு ஏதாவது ஒரு ஜோஸ் வந்து ஒரு அமுத்த அமுத்தனா கோழிதான் அழகா இருக்கிற மீசிய ஒரு பக்கம் இப்படின்னு ஒரு மாசம் வெளியே போக முடியாது எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் தாடியை இழுத்துட்டாருன்னா தொழுக வைக்கவே போக முடியாது என்ன நம்பிக்கை அதே முப்பது நாற்பது வருஷமா சவரம் செய்யறான் நல்ல ஆடு நாங்க எல்லாருமே இங்கதான் பண்ணோம் ரொம்ப கரெக்டா பண்ணி விடுவாரு மீச தாடி எல்லாம் ஒரு நம்பிக்கை ஒரு நம்பிக்கையில் அழகான முகத்தை கொடுத்து விட்டு உட்காருகிறீர்கள் ஒரு நம்பிக்கையில டிக்கெட் வாங்கிட்டு பஸ்ஸில் உக்கார்றீங்க வாழ்க்கை முழுக்க என்னை அவன் பார்த்து கொள்ளுவான்னு நம்பிக்கையை அங்கே கொடுத்துட்டால் அந்த இறை நேரத்தில் லைஃப்ல எல்லா பிரச்சனைகளையும் அது பார்த்து போட்டும் அத்தனை பிரச்சனையும் அது பார்த்துக்கும் நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம் அல்லாட்டின்னு வைங்களேன் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்ல இந்த குழந்தை தனியா நீண்டுச்சுன்னு வைங்களேன் அந்த குழந்தைய போய் நீங்க பூச்சா போனாவே பயந்துட்டு கத்தும் அது அவங்க அம்மா இடுப்புல உட்கார்ந்து அவங்க அத்தாவோட தோல்ல உட்காந்துருந்து கூச்சாண்டி பயப்படாது ஏன் தெரியுமா என்னை அம்மா அவங்க அத்தாவே நாயை பார்த்தா ஓடிடுவாரு பூனை பார்த்தா ஓடிடுவாரு அது வேற ஆனா அந்த குழந்தைக்கு தெரியுமா நான் என் தாயின் இடுப்புல இருக்கிறேன் நான் என் எங்க அத்தாவுடைய தந்தையுடைய தோளில இருக்கிறேன் என்ன யாரும் ஒன்னு பண்ண முடியாது அதே போலத்தான் அல்லாகுமிடத்தில் நீங்கள் உங்களை ஒப்படையுங்கள் உலகம் நம்மளை ஒண்ணு செய்ய முடியாது துனியாவினுடைய எந்த பிரச்சனையும் எனவே வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு சமூகத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளும் நன்றாகவே நடக்க வேண்டுமானால் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி ஒழுக்கம் எல்லாவற்றையும் விட அல்லாக கொடுத்து விடுங்கள் கொடுத்து விடுங்கள் கொடுத்து விடுங்கள் வாழ்வாங்க அந்த குழந்தைகள் வாழும் அவர்களின் வாழ்வு சிறக்கும் செழிக்கும் சந்தேகம் இல்லை செய்வோம் எல்லாம் வல்ல தஆலா நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஈமானி சிலைற்பின்படி நிலை நின்று வாழதர நல்ல தூங்கி கை அல்லாஹ் தருவானாக இறைவனின் நெருக்கத்தையும் அணுக்கத்தையும் வாழும் காலமெல்லாம் தந்து மன நிம்மதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ் நமக்கு வழி கோடுவானாக வாய்ப்புக்கு நன்றி ஜஸாக்குமுல்லாஹு ஹைவல் ஜஸா வா اخر دعவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்கா